வணக்கம். Tamilnadu Jop Alert பக்கத்துலேருந்து நான் சிவகுமார். என்ஜினியர்களுக்கான பணி வாய்ப்பு. பணி நிறுவனம் இந்திய விமானப்படை. காலி பணி பணியிடங்கள் முந்நூற்றி நாலு. பதவி பிளையிங் கிரவுண்ட் டியூட்டி. தொழில்நுட்ப தொழில்நுட்பாளர் சார்ந்த மற்றும் தொழில்நுட்பம் சாராதது. கல்வித்தகுதி பிஇ, பிடெக்கு, ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. வயது பிளையிங்க்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைய தேதிப்படி இருபது முதல் இருபத்தி நாலு வயதிற்கு உட்பட்டவர்கள், அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆகிய தேதிகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கிரவுண்ட் டியூட்டி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைய தேதிப்படி இருபது முதல் இருபத்தாறு வயதுக்கு உட்பட்டவர்கள், அதாவது ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆகிய தேதிகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, பயிற்சி தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி A T A A F C A T dot C O D A C dot in. இந்த இம இணையதள பக்கத்தில் போய் மேலும் விவரங்களை பார்த்து தெரிஞ்சுங்க. இதுக்கு வயசு மோ இருபத்தி ஆறுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு இருக்குது. ஐசிஎஃப்பில் அப்ரண்டிஸ் பணிக்கு எடுக்கிறாங்க ஆள். பணி நிறுவனம் ஐசிஎஃப் சென்னை. பணியின் தன்மை அப்ரண்டிஸ் பயிற்சி, ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறாங்க. காலி இடங்கள் ஆயிரத்தி பத்து. பணியிடம் சென்னை. பதவி carpenter, electrician, fitter, machinist, painter, welder. கல்வி தகுதி பதவியின் தன்மைக்கேற்ப பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, இன்ஜினியரிங் ஐடிஐன்னு சொல்கிறாங்க. இன்ஜினியரிங் டிப்ளமோ படித்தவர்கள் மற்றும் அப்ரண்டிஸ் ஏற்கனவே முடித்தவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. பயிற்சி காலம் ஓராண்டு. பயிற்சி காலம் ஓராண்டுலேருந்து இரண்டாண்டு வரை, இரண்டாண்டுகள் வரை. வயது இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதியப்படி ஐடிஐ படித்தவர்கள் பதினைந்து வயது நிரம்பியவர்களாகவும் இருபத்தி நாலு வயது நிரம்பாதவர்களாகவும் இருக்க வேண்டும். பதினஞ்சுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கணுன்றாங்க. ஐடிஐ படிக்காதவர்கள் பதினைந்து வயது நிரம்பியவர்களாகவும் இருபத்தி ரெண்டு வயது நிரம்பாதவர்களாகவும் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை மெரிட் லிஸ்ட், ஆவணங்கள் சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S B D dot I C F dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் போய் மேலும் உங்களுக்கு தேவையான விவரங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.